திருவள்ளூர், விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள கடுமையான புயலின் காரணமாக வெள்ள நிவாரணப் பணிகள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து அனுப்பப்படவிருக்கிறது. நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து ஃபுட் பேக்கெட்ஸ், அங்கே தேவைப்படுகின்ற ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து ஒரு இருபதனாயிரம் ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து நம்ம அனுப்புகிறோம். அது இல்லாமல் biscuit packets, water bottles, milk powder அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிவாரணப் பொருட்களை இங்கே வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலேருந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். இது இல்லாமல் நமக்கு ட்ரை ரேஷன் சொல்லக்கூடிய ஒரு கிட்டு, ஒரு பதினைந்து பொருட்கள் நிறைந்த ஒரு கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, மசாலா மற்ற எல்லாமே சேர்ந்து இந்த கிட்டு வந்து ஒரு பத்தாயிரம் கிட்டு வந்து இன்றைக்கு வந்து நம்ம அந்த விழுப்புரம் மாவட்டத்திற்கு நம்ம அனுப்பியிருக்கிறோம். இதை தாண்டி ஃபுட்டு மட்டும் வந்து திரும்பவும் வந்து நம்ம இங்கே ப்ரிப்பேர் பண்ண பண்ண வந்து அங்கே அனுப்பிச்சிட்டே இருப்போம். இப்போதைக்கு ஒரு ஆறாயிரம் ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து இங்கேருந்து அனுப்புகிறோம். ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து நாளைக்கு மதியானத்துக்குள்ளே அனுப்புறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
எவ்வளோ சார் கிட்டு எவ்வளோ சார் இருக்கும்?
கிட்டுடைய மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு கோடியே ஐம்பது லட்சம். ஃபுட்டு வந்து ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் இப்போதைக்கு. பட் அதை ப்ரிப்பேர் பண்ண பண்ண நம்ம அனுப்பிச்சிட்டே இருக்கோம். அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபுட்டையும் வந்து ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பாமல் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு வெஹிக்கல் ஃபுல் ஆயிடுச்சுன்னா அதை இமீடியட்டாக வந்து நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஆறாயிரம் இப்போ அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இன்னொரு ஒரு அஞ்சாயிரம் வந்து இன்னொரு ரெண்டு மணி நேரத்தில் அனுப்புவோம். நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து அனுப்ப இருக்கும். அங்கே என்ன தேவைகள் இருக்க ரெக்குயர்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இவங்க அனுப்புகிறோம். இதை தாண்டி அவங்களுக்கு தூய்மை பணியாளர்கள் வந்து நிறைய தேவைப்படுவதன் காரணமாக நமக்கு இங்கே திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து ஒரு இருநூத்தி ஐம்பது தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு தேவையான உபகரணங்களையும் சேர்த்து, அவர்களுக்கு தேவையான வாட்டர் பாட்டில், பெட்ஷீட்ஸு, அந்த ஜாக்கெட்ஸ், அவர்களுக்கு தேவையான உபகரணங்களையும் சேர்த்து இரநூத்தி ஐம்பது தூய்மை பணியாளர்கள் வந்து விழுப்புரம் மாவட்டத்திற்கு விரைந்து கொண்டிருக்கிறார்கள். திருச்சிராப்பள்ளியிலிருந்து விழுப்புரம் அண்ட் திருவள்ளூர் இப்போதைக்கு ஃபோக்கஸ் வந்து அங்கே நிறைய பேர் ரெக்குயர்மெண்ட் வந்து விழுப்புரம்ல அதிகமாக இருக்கிறதுனால இப்போதைக்கு விழுப்புரம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ முதல் முதல் கட்டமாக அங்கே அனுப்புகிறோம். மற்ற மாவட்டங்கள் கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த மாவட்டத்துக்கும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து பொருட்கள், நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பி வைக்கப்படும். மொத்தமாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக இங்கே ஊரக வளர்ச்சியின் துறை சார்பாக வந்து இரநூத்தி ஐம்பது பணியாளர்கள் இப்போ போயிட்டு இருக்காங்க. மாநகராட்சியின் சார்பாக அந்த உபகரணங்கள் அங்கே நிறைய கேட்டிருக்காங்க. பவர் சாஸ் அண்ட் கட்டர்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் அவங்க வந்து இங்கே கார்பரேஷன்ல இருந்து அவங்க அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதனுடைய தூய்மை பணியாளர்களும் உபகரணங்களும் வந்து தனியாக வந்து போயிட்டு இருக்கு. கார்பரேஷன்ல இருந்து இந்த ஃபுட் பேக்கெட்ஸ் இங்கே நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது இல்லாமல் ஒரு இருபத்தைந்தாயிரம் ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து கார்பரேஷன்ல இருந்தும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதுவும் வந்து மிக விரைவில் வந்து அங்கே விழுப்புரம் மாவட்டத்திற்கு சென்றடையும்.
மாநகராட்சி எவ்வளோ ஊழியர் சார்?
மாநகராட்சியிலேருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தனியாக இந்த இரநூத்தி ஐம்பது இல்லாமல் வந்து அவங்க அனுப்புகிறாங்க. உபகரணங்களோடு அவங்க அனுப்புகிறாங்க. அந்த தூய்மை பணியாளர்கள் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அந்த ஃபுட்டும் வந்து இருபத்தைந்தாயிரம் பேக்கெட்ஸ் வந்து மாநகராட்சியிலேருந்து ரெடி பண்ணுறாங்க. அதுவும் மிக விரைவில் அனுப்பி வைக்கப்படும்.